Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா kattupakkam ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு புது பில்டிங் தான் பார்க்க வந்துருக்கோம். இது ஆல்ரெடி நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஏன் திருப்பி போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வந்து பில்டிங் வந்து இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்தோம். இப்போ இன்டீரியர் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குது நம்ம பார்க்க பார்க்கறதுக்காக இந்த வீடியோஸ் போட்டிருக்கோம். மொத்தம் அஞ்சு வீடு. அஞ்சு வீட்டில் அந்த ஃபஸ்ட்டு வீடு வந்து சோல் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வீடு வந்து சேல் ஆகிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து one point two kilometre, Kattupakkam main ரோட்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர். இது வந்து ஒரு forty feet road. Forty feet ரோடில் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு பொறுத்த வரைக்கும். ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் தான். இந்த ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் ஒன் கிலோமீட்டருக்கு இப்போ வந்து ரோடு வந்து போட்டாங்க, தார் ரோடு வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த வீடியோ எடுக்கும்போது வந்து தார் ரோடு போடல. இப்போ வந்து தார் ரோடு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து ஒரு வீடு மட்டும் இப்போ வந்து இன்டீரியர் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் கட்டியிருக்காங்க வீடு. ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இருக்குது. தார் ரோடு போடுறதுக்கும் இதோட வேல்யூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தார் ரோடு வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஒன் பாயிண்ட் கிலோ டூ கிலோமீட்டரில் ஒன் கிலோமீட்டருக்கு போட்டாங்க. இந்த ஸ்ட்ரீட் மட்டும் சேங்ஷன் ஆகிருக்கு. பட் கொஞ்சம் லேட் ஆகும் போடுறதுக்கு. பட்டு இந்த வீடு ஃபுல்லாகவே சேல் ஆகிறதுல கண்டிப்பாக போட்டுருவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. நல்லாவே தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. இதில் கார் பார்க்கிங் ரெண்டு கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஃபார்ட்டி ஃபீட் ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அறுபது, இருபத்தொன்றைக்கு அறுபது தான் சைஸு. பட் இதில் ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அரை கிரவுண்டில் வீடு நம்ம நிறையா போட்டிருக்கோம். எல்லாருமே ஒரு கார் பார்க்கிங் தான் வச்சுருப்பாங்க. இவங்க வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு காரணமே ரெண்டு கார் பார்க்கிங் வச்சுருக்காங்க. பார்க்கிங்கில் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. சவுத் ஃபேஸிங் லேண்டாக இருந்தாலும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டோர் வச்சுருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சுற்றி வீட்டை சுற்றி வரலாம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு கேப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். இந்த டீ கூட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் டோரு. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங் டோரு. மொத்தம் அஞ்சு வீட்டில் ஒரு வீடு சைடில் இருக்குது, ஒரு வீடு தான், ஒரு நாலு வீடு பற்றி இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் நீங்கள் யாராவது சேர்ந்து எடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா காற்று அடிக்குது உங்களுக்கு. இதிலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், வாசல் திறந்துருக்கும். இது எப்படி பறக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து நல்லா காற்றடிக்குது.
என்டர் ஆனோடனே ஹாலு, ஹாலில் டிவி கபோர்டு வந்து அவங்களே பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங், இன்டீரியர் எல்லாமே அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. லைட்டிங்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நல்லா வந்து பெரிய ஹாலு. ஹாலோட சைஸ்லேருந்து பெட்ரூமோட சைஸ் வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இல்லை எனக்கு டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் வந்து எடுக்க முடியல, எனக்கு தனியாக வாட்ஸ்அப் பண்ணுனாலும் தனியாக நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம், நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இந்த வியூ பாருங்கள். ஹால் வந்து நல்லா பெருசாகவே பண்ணியிருப்பாங்க. வித் டிவி கபோர்டு. கிட்டத்தட்ட இது ஒரு ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ. இது ஒரு மூணு விண்டோ, அங்கே ஒரு நாலு, இந்த சைடில் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அஞ்சு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு பதினேழுன்னு ஹால் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சுக்கு பதினேழு அப்படின்னு நீங்கள் வந்துன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன். கிச்சனில் இங்கே வந்து பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. இதில் இதில் வந்து பூஜை ரூம் ஒரு கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க தனியாக கிச்சனில் என்ட்ரன்ஸில். பூஜைக்கு வந்துட்டு நிறைய பேர் வைக்க மாட்டாங்க, இவர் வந்து கிளியராக வச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட்ஸ் எல்லாமே நல்லா பெருசாக தான் பண்ணியிருக்காங்க. நல்ல மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மாடுலர் கிச்சன். மாடுலர் கிச்சன் வந்து போனீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு நாலுன்ற மாதிரி சைஸில் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. அவங்களோட எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் கீழே போட்டு வச்சுருக்காங்க. ஒர்க் போயிட்டுருக்கு பக்கத்து வீட்டில். அதனால் இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு ஒம்பது, பன்னெண்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது, ஏன்னா காமன் இருக்கிறதால அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்லாப்ஸ் அப்படியே கவர் பண்ணி வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம போகலாம். நம்ம இப்போ மேலே போகிறோம்.
மேலே வந்து ஒரு லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் வந்து நீங்கள் எங்கே வைக்கணுமோ அது மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க, லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ வந்து ஒரு மூணு விண்டோ அங்கே கொடுத்துருக்காங்க ஹாலில். மேலே வந்து லிவிங் ஸ்பேஸில் கொடுத்துருக்காங்க. இவங்க பண்ணதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே நல்லா பெரிய பெட்ரூம். இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பெட்ரூம். மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமு இது பதினேழுக்கு பதினேழு. அடுத்து ஒரு பெட்ரூம் பன்னெண்டரைக்கு பதினேழு கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப்பும் இதில் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் திறந்து பார்த்துடலாம். இதுலேயும் வந்து ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. டூ ரோ ரெண்டு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க இதில். கபோர்ட்ஸு இந்த வார்ட்ரோப்பால் ரேக் பாருங்கள். இதில் வந்து கீ கொடுத்த மாதிரி பண்ணியிருக்காங்க, ட்ராவ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்ட்டிஷன் பண்ண கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது ஜென்ஸு குழந்தைங்களுக்கும் இது லேடிஸ்க்கு தனியாக வச்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரோட் சைட் பால்கனி நல்லா வந்து ஒரு பெரிய பால்கனி, ரோட் சைட் பால்கனி பண்ணியிருக்காங்க. விண்டோ எல்லாமே ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனி பாருங்கள். ரோடு ரோடு உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. தார் ரோடு போட்டோன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் வந்து பதினஞ்சரைக்கு பதினேழு. இதில் பால்கனி பத்துக்கு அஞ்சு பால்கனி. இதுலேயே வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். திறந்து பார்த்துடலாம் வார்ட்ரோப் எப்படி இருக்குன்ட்டு. இதுலேயே அட்டாச்சு பாத்ரூம். மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த ரூமில் பாத் பாத்ரூம் காமிக்காமல் வந்துட்டேன், பார்த்துடலாம். இது வந்து பாத்ரூம் நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா டீசென்ட் டைப் டைல்ஸ் தான் கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் கடைசியாக அந்த ரூமோட பாத்ரூமே நான் காமிச்சிடுறேன். வார்ட்ரோப் பாருங்கள், மேலேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிசைன் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாராவது பக்கத்து பக்கத்தில் அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள். இங்கே வந்து பின் பக்கம் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க.
இதுவும் கொஞ்சம் பெரிய பால்கனி, ஃபேன்லாம் போட்டுட்டு உட்காரதுக்கு நல்லாயிருக்கும். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்ஸும் இங்கே இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷின் நீங்கள் வந்து இங்கே பண்ணிக்கலாம். கேப் பாருங்கள், பின்னாடி பக்கத்து வீட்டுக்கு நமக்கும் வந்து ஃபென்ஸ் இந்த கிரில்லே பண்ணிட்டாங்க, அவங்க கிரில் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. இப்போதைக்கு அவைலபிள் வந்து நாலு வீடு அவைலபிள் இருக்குது. நம்ம அந்த பெட்ரூம் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். மேலே வந்து மொட்டை மாடி தான், ஓப்பன் டெரஸு, அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க் இருக்குது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point six five crore, ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா. Slightly negotiable. இதுதான் இந்த பெட்ரூமோட பாத்ரூம். இதுவும் அங்கே பார்த்த மாதிரி தான் ஸ்டைலு. நல்ல டீசென்ட் கலர்ஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனு. அதாவது அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து one point two kilometre, Ramachandra ஹாஸ்பிட்டல்லேருந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு two two point two kilometre வரும் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன், ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, ரெண்டு கார் பார்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமோட சைஸும் பெரிய சைஸு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலிமா கிடைக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், நாங்கள் சேல் பண்ணி தரோம். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. தேவைப்படுற நீங்கள் அதை ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் மெசேஜஸ் உங்களுக்கு குயிக்காக ரீச் ஆகும். மொட்டை மாடி மேலே வந்து வாட்டர் டேங்க் இருக்குது. மேலே வந்து வாட்டர் டேங்க் இருக்குது. கீழே வந்து வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வெதர் ப்ரூஃப் அந்த டைல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எலிவேஷன்ஸ் நாலு வீட்டோட வியூ இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். Thank you.